ஒல்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்ற அவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து என்னைக் குறையில் துயிலேலோ ரெம்பாவாய். ஒளி சிந்தும் முத்துக்களை போன்ற பற்களுடன் சிரிக்கின்ற தோழியே, இன்னுமா உனக்கு பொழுது விடியவில்லை என்று கேட்ட பெண்களிடம் உறங்கிய பெண் சொல்கிறாள், அதெல்லாம் இருக்கட்டும், பச்சை கிளி போல் பேசும் இனிய சொற்களையுடைய எல்லா தோழிகளும் வந்து விட்டார்களா என்று கேட்டாளாம். எழுப்ப வந்தவர்களோ, தோழியே, உன்னை எழுப்புவதற்காக வந்த பெண்கள் எத்தனை பேர் என்பதை இனிமேல்தான் எண்ண வேண்டும். அதன் பின்பு எண்ணிக்கையை சொல்கிறோம். நாங்கள் தவம் செய்பவர்களின் மருந்தாகவும் வேதங்களின் பொருளாகவும் இருக்கும் சிவபெருமானை பாடி உள்ளம் உருகும் வேலை இது. இந்த நேரத்தில் அவர்களை எண்ணிக்கொண்டிருக்க முடியுமா? ஆகவே நீயே எழுந்து வந்து எத்தனை பேர் இருக்கிறோம் என்பதை எண்ணிப்பார். நீ எதிர்பார்க்கும் அளவுக்கு இங்கே பெண்கள் இல்லை என்றால் மீண்டும் போய் தூங்கு என்று கேலி செய்கின்றார்களாம். இறைவனை அடைய நான் முந்தி நீ முந்தி என்று போட்டி போட வேண்டும். அதை விட்டுவிட்டு அவன் என்ன செய்கிறான், இவன் என்ன செய்கிறான், அவனைப் போலவே நாம் இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடாது. நம்முடைய தவத்தில் நாம் நிலையாக நிற்க வேண்டும். இந்த உறுதியை, இந்த தவத்தை செய்யச் சொல்கிறார் மாணிக்கவாசக பெருமான் திருவாசகத்தின் நான்காம் பாடலிலே. ஓம் நமச்சிவாய.